வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க ஒரு டேஸ்டியான பால் கொழுக்கட்டை, வித்தியாசமான பால் கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க, குண்டரிசி. இதில் நான் வந்து முக்கால் கப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கணுங்க. இந்த பாருங்க, ஊற வச்சு நல்லா அரைச்சி கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா இந்த மாதிரி வறு நல்லா வதக்கிட்டு இது மாதிரி கட்டியாக ஆகணுங்க. இது மாதிரி வர வதக்கி வச்சுக்கணுங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இதை நம்ம வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையும் நம்ம உருட்டிடலாங்க. இப்போ இதை இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு வந்துடலாம். பாருங்க, பச்சை பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். வறுத்து லைட்டாக வறுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதெல்லாம் ஒரு அரை கப்பு தாங்க அதெல்லாம் போட்டிருக்கேன் பச்சை பயிறு. தேங்காய் ஒரு மூடி வந்து திருவி வச்சுருக்கேன். ஒரு பா ஒரு மூடி எடுத்து பாதி திருவி வச்சுருக்கேன், பாதி வந்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. வெல்லம் அது ஒரு கப்பு வெல்லம், முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். வாங்க இந்த உருட்டினதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த மாவை வந்து உருட்டி வச்சுங்க. அப்படியே சின்ன சின்னதாக உருண்டையாக பால் மாதிரி உருட்டி இதை அப்படியே வச்சு நல்லா வேக வச்சிடணுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை போட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா வெல்லம் கொதிச்சிருச்சுங்க. இந்த வடிகட்டியாச்சுங்க, மண் இருக்கும் அதனால். இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். இப்போ நம்ம இந்த பச்சை பயிருக்கு இதை இப்போ ஊற்றிடலாங்க. அதில் நம்ம இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணுங்க. இதை எடுத்து இதை தண்ணியில் போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கணுங்க ஊற்றுறதுக்கு. அப்போ தான் கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்கும். கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ இதை கரைச்சி ஊற்றியாச்சுங்க. நம்ம இந்த வறுத்து வச்சோம்ல முந்திரி பருப்பு திராட்சை, இதை போட்டுடலாம்.
ஏலக்காய் பொடியை போட்டுடலாம். தேங்காயும் போட்டுடலாங்க, திருவுண தேங்காய். இறக்கி வச்சு தான் நம்ம பால் ஊற்றணும். இந்த வெந்து போயிருக்குல்ல அந்த உருண்டை உருண்டையாக கொழுக்கட்டை, அதை இதில் நல்லா போட்டு கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதாங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா இந்த வெந்துருச்சு பாருங்கள். இதை கொஞ்சமாக எடுத்து பிள்ளையாருக்கு வச்சிடலாம் கொழுக்கட்டை. இது வந்து நம்ம அதை எடுத்து இதில் போட்டுடலாங்க. நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை போட்டுடலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடலாங்க. ரொம்ப போடக்கூடாது, சும்மா குத்தணும்னு போடுங்க கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் வச்சோம் பாருங்க, இப்போ இறக்கிடலாங்க. நல்லா மாவை கரைச்சி ஊற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். தேங்காய் பாலை ஊற்றி இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பாலை ஊற்றிடலாம். இப்போ பைத்தம்பருப்பு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு பைத்தம்பருப்பு பாயசம்னா பிடிக்கும். இதை வச்சு இப்போ நம்ம சாமி கும்பிடலாம். பாயசம் ரெடி ஆயிட்டுங்க. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.